பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட எப்பவுமே கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் அந்த கடைசி வரையும் இந்த கிளாஸை நிப்பாட்டிடாங்க. நாங்கள் மந்த்லி மீட்டிங்ஸ் வைப்போம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு நார்மலாக யோசிச்சு பாருங்க, போய் வர பெட்ரோல், வாகனத்தின் தேய்மானம்.
ம்.
ஒரு பேரண்ட் எங்களுக்கு நேரம் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், இப்போ யாரும் வந்து ஈஸியாக இங்கே வந்து படிப்பிச்சிட முடியாது. அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு டீச்சர் வந்து படிப்பிக்கிறாருன்னு சொன்னால் சும்மா education கூகுளில் தேடினாலே வந்துடும்.
ஓகே.
அதில் எங்கே நீங்கள் தேடினாலும் எங்களை எப்படி யார் வழியில் பிடிச்சிடலாம். இண்டிவிஜுவல் கிளாஸஸும் ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
பர்சனல் கிளாஸஸும் இருக்குது. zoom கிளாஸை விட்டுட்டு இதுக்குள்ள வந்த நோக்கம் என்னென்ன?
இதில் வந்த இன்னொரு நன்மை ரிசோர்சஸ். நாங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் எங்களோட ஆப்புக்குள்ளே கொண்டு வந்தோம். தனியாக வெறுமனே கிளாஸ் மட்டும்தானே இல்லை. இன்னும் ஹைலைட் என்னன்னு சொன்னால் பேரண்ட்ஸ் அவைக்கு தனியாக இருக்குது, லாகின் இருக்குது. அப்போ ஒரு பேரண்ட் வந்து 3 பிள்ளைகள் இங்கே படிக்கணும்னு சொன்னால் நாங்கள் லோ சம்மந்தமான செஷன் செய்கிறோம் நாங்கள்.
ஓகே. ஓகே. பிள்ளைகளோட பாதுகாப்பை பற்றி யோசிக்கணும். அது என்னமே, அது எவ்வளவுக்கு ஒரு பாதுகாப்பு நடக்குது?
அது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு யூகேலேயும் students இருக்கிறேன்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இனி இந்த காணொலிக்கான எங்கே வந்தாங்களா, யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல கொக்கில் சந்தைக்கு முன்னுக்கே பார்த்தோம்டா edus ஒரு நிறுவனத்தை தான் வந்தாங்க. இதை பற்றி பார்த்தோம்னா இலங்கையிலே வந்து முதல் தரமா கல்வி சார்ந்து பிரத்யேகமா இயங்குற ஒரு நிறுவனம் தான் edus நிறுவனம். இங்க பார்த்தோம்னா தரம் 1ல இருந்து ஏஎல் வரைக்கும் வந்து நாங்கள் சகல பாடங்களுக்குமான tuition கிளாஸஸை வந்து online லயே வீட்டை இருந்து படிச்சு கொள்ளலாம். இப்போ நீங்க online யோசிப்பீங்க, zoom class யோசிப்பீங்க. இது zoom class இல்ல. அதாவது இந்த இதுக்கண்டு பிரத்யேகமா ஒரு app கொண்டு வச்சு, edus ஒரு app கொண்டு வச்சு கிளாஸஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வந்து இது வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய இடங்கள்ல வந்து கிழக்கு மாகாணம் அதுல எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இதுல ஜாயின் பண்ணி படிச்சு கொண்டிருக்கணுமா. யாழ்ப்பாணத்துல நிறைய பேருக்கு வந்து இதில் தெரியாது. அதில் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம் தான் வந்தாங்க. இப்போ நிறைய நாங்கள் வந்து இப்போ ஒரு மழையா இருந்தாலும் சரி, வெறும் புயல் ஒரு சீரட்ட காலநிலையம் வந்து நிறைய எங்களை டியூஷன்களுக்கு போக மாட்டோம், இதற்கு போக மாட்டோம். அதனால வந்து இந்த சீரட்ட காலநிலையா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, நாங்கள் வீட்டில் இருந்த வந்து எங்க சகல இதுகளை வந்து tuition கிளாஸை வந்து படிச்சு கொள்ளலாம்னு சொல்லியிருந்தவ. அதாவது வந்து இப்போ நாங்கள் உள்ள போய் என்ன செய்ய போறோம்னா, இந்த இதில் வந்து என்ன மாதிரி ஜாயின் பண்ணலாம், என்ன மாதிரி ஃபீஸ்கள் இருக்க போகுது, என்ன மாதிரி படிப்புகள் நடக்கும், எல்லாம் வந்து உள்ள போய் கேட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள போறேன். நீங்களும் வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து இதை பார்த்து கொண்டிருப்பீங்க. அதையும் வந்து இதில் ஜாயின் பண்ணி விட்டு அதையும் வந்து வீட்டில இருந்து படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியா இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ போய் உள்ள இருக்கிற சகல விஷயங்களையும் கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போறேன். பட் வந்து நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ள வந்துட்டோம். எங்களை பார்த்தோம்னா நிறுவனத்தின் ஓனர் நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் அப்புறம் சுஜி.
இப்போ வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ புயல்கள் இதுக்கு எல்லாம் வந்து கிளாஸுக்கு எல்லாம் போக முடியாமல் கஷ்டப்பட்டுவேன். அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் எங்களுக்கு சொன்ன விஷயம் என்னென்றால், இப்போ online class தான் நல்லா இருக்கும். முந்தி வந்து நாங்கள் இந்த பொருளாதார பிரச்சனைக்கு வந்து online class மாதிரி இப்போ இருந்தால் நல்லா இருக்கும் ஒரு தேடி கொண்டிருக்க வந்து எங்களுக்கு கேள்விப்பட்டதில் வந்து இப்படி ஒரு நிறுவனம் ஒன்று இயங்கி கொண்டிருக்குன்னு வந்து நாங்கள் இப்போ இந்த நிறுவனம் எவ்வளோ காலமாக இயங்கி கொண்டிருக்குன்னு?
ரைட், நாங்கள் இப்போ 2021 ஸ்டார்ட் பண்ணாங்க ஆக்சுவலி. பட் அதில் முதல்ல இருந்தே சின்ன சின்ன விஷயங்களாக கிளாஸஸ் போய்கொண்டு இருந்தது. பட் ஒரு நிறுவனமாக நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணது 2021.
21லேருந்து இப்போ வரைக்கும் போய் கொண்டிருக்கு கம்ப்ளீட் பண்ணி.
அப்போ ஒரு 4 வருஷம் இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு பெரிய ஜேர்னி எங்களை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, மற்ற இப்போ வந்து இப்படி ஒன்று செய்யணும்னு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தாங்க?
ஐடியான்றதை தாண்டி தேவை இருந்தது.
ம்
இப்போ கொரோனா டைமில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் 2021 கொரோனா முடிகிற டைம் அப்போ ஆக்சுவலி.
ம் ம்
அப்போ முடியக்கல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ எங்களுக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது, இது ஒரு 6 மாதத்தில் நின்றுமோன்னு சொல்லி. பட் நாங்கள் ஒவ்வொரு கிளாஸும் கூடி கொண்டு போனாங்க. லைக் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கல கிரேட் 6லேருந்து ஓ லெவல் வரைக்கும் தான் முக்கியமாக இருந்தது அப்பேக்கில்.
ஆ ஓகே
அதுக்கு பிறகு நாங்கள் ஏ லெவல் கிளாஸ் கொடுத்தனாங்க. பிறகு கிரேட் 1 to 5 ப்ரைமரியும் இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க.
ஓகே
ஒவ்வொன்றுக்குமே எங்களுக்கு நம்பர் ஆஃப் students கூடி கொண்டு போனவே ஒழிய குறையல ஒரு நாள். அதே மாதிரி பிள்ளைகள் இந்த பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட எப்பவுமே கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் அந்த கடைசி வரையும் இந்த கிளாஸை நிப்பாட்டிதான்.
பண்ண
நாங்கள் மந்த்லி மீட்டிங்ஸ் வைப்போம், அப்படி இல்லாட்டி டேர்ம் மீட்டிங்ஸ் வைப்போம்.
ஓகே ஓகே
கேட்கல அதை கேட்ட ஒரே ஒரு விஷயம், கிளாஸ் ஒரு நாள் நிப்பாட்டிதான். ஏனென்றால் இப்போ நீங்கள் சிம்பிளாக வழியாக யோசிச்சு பாருங்க, இப்போ டவுனில் இருக்கிற பிள்ளைகள், இப்போ ஒவ்வொரு சிட்டிஸ்லையும் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம் ம்
பக்கத்துல நல்ல டீச்சர் கட்டாயம் இருப்பினும்.
அதான்.
ஆனால் அதை தாண்டி இருக்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு தூரத்துல சரி ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த பிள்ளை பஸ்ஸில் ஸ்கூலுக்கே வருதுன்னு சொன்னா அந்த பிள்ளை திருப்பி வீட்டை போகிறதுக்கே 2 hours எடுக்கும்.
ம்
அதுக்கு பிறகு போய் அந்த பிள்ளை ஆறுதல படிக்குமான்னு சொன்னா 100% இல்லை
உண்மையில அது உண்மை என்னன்னா, இப்போ நாங்கள் எல்லாம் படிக்க இந்த இதுகள் எல்லாம் இல்லை. இப்போ இந்த வசதி online கிளாஸ் எல்லாம் அப்போ எங்களுக்கு தெரியவே தெரியாது.
இல்லை. சரியா?
நாங்கள் என்ன செய்யறோம்னா ஸ்கூலுக்கு போவோம். இங்கே வந்து 3 மணிக்கு கிளாஸ் இருக்கும் டவுனுக்கு, 2 மணிக்கு தான் ஸ்கூல் முடியும்.
ம்
விழுந்து அடிச்சு கொண்டு ஓடி ஏறுவோம், சாப்பிட மாட்டோம், பஸ் ஏறுவோம்.
சரி சார்,
பஸ் ஏறி வந்து இங்கே இறங்கி பறந்து ஓடி போய் அங்கே இருந்து படிக்கிறது. அப்படிதான் தெரியுது அப்போ.
அதுதான் சரியான ஆயிடும்.
ம்
இப்போ பிள்ளைகளுக்கு இப்போ பிரயோசனம்ன்றதை தாண்டி பேரண்ட்ஸுக்கும் சரியான ஒரு பிரயோசனம் இதில் இருக்குது.
சரி.
ஏன்னா யோசிச்சு பாருங்க, இப்போ வேலை செய்கிற பேரண்ட்ஸ் தான் இப்போ கூட, அதுவும் 2 பேரும் பேரண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறது தான் இந்த காலகட்டத்தில் கூட.
ம்
அப்போ பிள்ளைய இப்போ முன்னுக்கு பின்னுக்கும் கொண்டு போய் திரியிறதா கொண்டு விடுறதா, மற்ற கிளாஸ் டைம்லாம் ஃபிசிக்கலாக யோசிச்சு பாருங்க, இந்த டிஃபிகல்டிஸ் நான் கூட ஃபேஸ் பண்ணிக்கிறேன். லைக் ஆக்களை கிளாஸில் விட்டுட்டு நாங்கள் முடிகிற டைமில் போய் வெயிட் பண்ணிக்கல வந்து சரியான டைமில் வெயிட் பண்ணி நான் கூட அரை மத்தியானம் கழிச்சு தான் சில கிளாஸ் முடியும்.
லேட்டு. ஓ
அப்படி என்ன அரை மத்தியானம் நாங்கள் ரோட்டில் நிற்கணும்.
நிற்கும்.
அதே மாதிரி அந்த நேரம் மழை வந்து இல்லை நல்ல வெயிலண்டா கூட பிரச்சனை தான். அப்போ நீங்கள் காலநிலை பிரச்சனைகளாக இருக்கட்டும், வெளியில் ஃபிசிக்கல் கிளாஸ் போய் வர பிரச்சனை, டிரான்ஸ்போர்ட்டுக்கு நார்மலாக யோசிச்சு பாருங்க, போய் வர பெட்ரோல், வாகனத்தின் தேய்மானம்.
ம்
ஒரு பேர் எங்களுக்கு நேரம் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் இதெல்லாம் கொஸ்டின் பார்க்குறீங்க, இதை விட இன்னொரு கொஸ்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தா உடுப்பு.
உடுப்பு.
உடுப்பு வந்து பிள்ளை கிளாஸுக்கு போய் வர கொஸ்ட்டுக்கு அதுக்கு ஒரு உடுப்பு போகும், பேரன் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரதுக்கு ஒரு உடுப்பு கோஸ்ட். இதெல்லாம் எனக்கு புதுசு, அதை சொல்லிக்கலாம் தெரியும்.
இல்லை.
அப்போ இப்படியெல்லாம் இன்டிரெக்ட் காஸ்ட் நிறைய இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே ரெடியூஸ் ஆகுது இங்கே online class. பிள்ளை வீட்டேருந்து பீஸ்ஃபுல்லாக படிக்க போகுது.
ஓகே
சரியான ஒரு அட்வான்டேஜ் நிறைய பேருக்கு. லைக் மேபி மோஸ்ட்லி சிட்டியில் உள்ள ஆட்களை விட என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில் உள்ள ஆட்கள் இதால் 100% பிரியோசனம் அடையணும். ஏன்னா அவைக்கு நாங்கள் கொடுக்குற கல்வி வந்து வெறுமனே நீங்கள் பார்த்தீங்கன்னா online education என்று சொல்லி ஒரு போல்டாக ஒரு என்ன சொல்றது ஒரு வெளிப்படையாக நாங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ளே நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம்.
ஓகே.
நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அப்போ அதில் முதலாவது விஷயம், நாங்கள் வந்து நல்ல தரமான teachers தான் இங்கே இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ யாரும் வந்து ஈஸியாக இங்கே வந்து படிப்பிச்சிட முடியாது. அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு டீச்சர் வந்து படிப்பிக்கிறாருன்னு சொன்னால் அவர் online இல் படிப்பிக்கிறதுக்குரிய ஸ்டாண்டர்ட் அவர்கிட்ட இருக்குது.
இருக்கும்.
அப்போ online டீச்சிங், இப்போ நீங்கள் நேரடி கிளாஸில் படிப்பிக்கிறது வேறு, online இல் பிள்ளைகளை ஒரு அட்ராக்டிவாக வச்சிருந்து அவைய கேள்வி கேட்க வச்சு அவையோட நல்லா கதைச்சு போர் அடிக்கக்கூடாது, அந்த 1 hour ஃபுல்லாக படுத்துடக்கூடாது.
ஓகே. ம். அவைக்கு போர் அடிக்கக்கூடாது. ம்.
ரைட், வீட்டை தானே நித்திரன்றுவாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக படிப்பிக்கணும், நல்ல ரிசோர்ஸஸ் கொடுக்கணும், அவைய என்கேஜாக வச்சிருக்கணும், எவாலுவேட் பண்ணணும், ரிசல்ட்ஸ் கொடுக்கணும், ரேங்க் பண்ணணும், நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். பட் எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஸ்டெப் பை ஸ்டெப் நிறைய விஷயம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். 2021லேருந்து இந்த 4 வருஷம் நாங்கள் அதை சும்மா ரன் பண்ணல, நிறைய விஷயம் R&Dயில் போட்டிருக்கிறோம். இதை எல்லாத்தையுமே நாங்கள் டெவலப் பண்ணி கொண்டு
உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ண ஒரு கொஞ்சம் அனுபவம் இருக்கு, ரன் பண்ண ரன் பண்ண நிறைய அனுபவம்
அதே தான் ரன் பண்ண ரன் பண்ண நிறைய விஷயங்கள் நாங்கள் இதுக்குள்ள என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு கலை யாரை கண்டுட்டோம்.
இருக்கு. மற்ற விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க எடியூஷன் வச்சுக்கீங்க. இப்போ நிறைய பேர் வந்து எடியூஷன் என்னென்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இப்போ அது விளக்கம் என்னன்னா?
ஓகே, ரைட். எடியூஸ்ன்றது ஆல்மோஸ்ட் இப்போ அது என்னுடைய ஒரு ஓன் ஒரு விருப்பத்தின் பேரில் நான் அதை எடியூஷன் வச்சேன். முதல்ல அது பேர் ஷோட்டாக இருக்கணும், அது பிராண்டாக இருக்கணும். மற்றது ஒரு கல்விக்குன்னு சொன்னால் எடியூஸ் தான் என்று இருக்கணும்ன்றது எந்த ஆசை.
எடியூஸ். ஓகே.
அப்போ நார்மலாக இது வந்து ஈஸியாக அக்சசிபிளாக எல்லாராலையும் இருக்கணும்ன்றது தான். நார்மலாக இப்போ நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு யூகேலேயும் students இருக்கிறேன் உலகங்க சிம்பிள்.
ஆ
அதே மாதிரி இலங்கையில் இலங்கை சிலபஸ் படிக்கிற பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பேட்டிக்லோ, மலையக பகுதி, கொழும்பு, காலி, புத்தளம், புலன்னறுவை எல்லா இடத்துலையும் தமிழர் இருக்கிற எல்லா பகுதியிலேருந்தும் எங்கள்கிட்ட பிள்ளைகள் படிக்கிறேன்.
படிக்குது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிள்ளைகள் கூடவா அவை கூடவாண்டா நான் சிம்பிளாக சொல்லுவேன், வெளியெல்லாம் கூட யாழ்ப்பாணம் பிள்ளை நிறைய பேர் படிக்கணும்.
ம்.
அதை தாண்டி அவை கூட இருக்கு. காரணம் அவைக்கு வந்து யாழ்ப்பாண படிப்பு ஒன்று பிடிக்குமென்ற ஒரு ரீசன் இருக்குது. அதே மாதிரி கொழும்பு teachers ட படிக்கணும், நல்ல குவாலிட்டியாக படிக்கணும். ஏன்னா உங்களா இப்போ ரிசல்ட்ஸ் எடுக்க தமிழாக்களுக்குள்ள இங்கே நல்ல ரிசல்ட்ஸ் வர மாட்டேன், யாழ்ப்பாணம் கொழும்பு தான் சிம்பிளாக வர போகுது.
ம்.
அடுத்தது பேட்டிக்குளோ இல்லையா மலையத்துலேயும் பெருக்கினோம்.
அதான்.
இப்போ எல்லாரும் முன்னேறி கொண்டு வரையினோம். அப்போ படிக்கணுமென்று விரும்புகிற எல்லா பிள்ளைகளும் ஒரு நல்ல இடத்துல படிக்கணும்னு ஆசைப்படினோம். அப்படி படிக்கிற விரும்புகிற பிள்ளைகளுக்கு அக்சஸ் இருக்காது ஈஸியாக.
அதான்.
அப்போ அதை நாங்கள் சிம்பிளாக கொடுக்குறோம். ஏனென்றால் இப்போ இனியிலேருந்து ஒரு நல்ல ஹை ஸ்கூல் டீச்சரை வந்து நாங்கள் online ஊடாக இங்கே இருக்கிற பிள்ளையும் படிக்கலாம்னு ஒரு அக்சஸ் முதலாக கொடுக்குறோம். அவைக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. ரெண்டாவது அவையோட டைமிங்கில் செட் ஆகும் ஈஸியாக. ஸ்கூல் முடிச்சு 6ல் வீட்டை வந்து தான் இரவில் படிக்க போயினோம். அண்ட் எல்லா விஷயமும் அவைக்கு இவ்வளோ ஒரு ஈஸியாக கிடைக்கல வந்து அதாவது பேரண்ட்ஸுக்கும் students க்கும் இது ஒரு 100% பிரியோசனமான ஒன்றாக இருக்குது.
சீரியஸ்.
ஸோ 100% லைவாக online இல் டீச் பண்ணுற ஒரே ஒரு எல்லா பாடங்களும் ஒரே இடத்துல இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூட்னு பார்த்தால் அது எங்களோட எடியூஸ் மட்டும்தான் இலங்கையிலேயே. அதை நாங்கள் பெருமையாக சொல்லுவோம். அதே மாதிரி பொறுப்போடையும் சொல்லுவோம். ஏன்னால் இது ஒரு பெரிய பொறுப்பு எங்களுக்கு.
ம்.
நாங்களை நம்பி வர பிள்ளைகள் நாங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி எங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணணும், கூட்டிக் கொண்டு போகணும். இந்த ரெண்டு விஷயமும் எங்கள்கிட்ட எப்போவுமே ஒரு பொறுப்பாக இருக்குது.
அதான்.
அதை நான் சரிவர செஞ்சோண்டும் இருக்கிறேன். நான் என்னுடைய டீம் உட்பட எல்லாருமே அதுக்கு என்ன சொல்றது, சரியான ஹார்ட் ஒர்க் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதில்
ஏன்னா இப்போ வந்து நாங்கள் உண்மையிலே கேள்விப்பட்டதுலேயே இதான் ஒரு முதல் டைம்னு சொல்லலாம். இதை சும்மா zoom class எடுக்கிறோம், அந்த கிளாஸ் எடுக்கிறோம் தான் கேள்விப்பட்டிருப்பேன்.
சொல்லுவோம்
சில பேர் வந்து பர்சனலாக எல்லாம் செய்து கொண்டு இருப்போம், zoom class எல்லாம் செய்யணும். ஆனால் இதுக்காண்டு பிரத்யேகமாக ஒரு app கொண்டு வச்சு ரன் பண்ணுறது முதல் முதல்ல நீங்கள் தான் இருப்பீங்க.
நாங்கள் அப்போ நாளை இன்னோவேட்டிவாக ஒரு பெரிய விஷயம் செய்யணுமென்றதால சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இன்ஸ்டிடியூட்டாக நாங்கள் நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கோம்.
ம். ஆ.
வெரி ரீசெண்டாக நாங்கள் தேசிய ரீதியில் ஐசிடி கேட்டகரிஸில் வந்து கல்விக்கு சம்பந்தமாக நாங்கள் வின் பண்ணியிருக்கிறோம் ஒரு அவார்ட்.
ஓகே ஓகே.
அது நேஷனல் ஐசிடி அவார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதெல்லாம் எங்களுக்கு ஈஸியாக கிடைச்சது இல்லை. எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து வேலுவேட் பண்ணி இவ்வளோ விஷயங்களுக்கு பிறகு தான் எங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சது.
கிடைச்சது.
அப்போ வேறு யார் இன்ஸ்டிடியூட் வின் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு கொஷின் மார்க். அதே மாதிரி நாங்கள் வேறு வேறு ஸ்டார்ட் அப் கேட்டகரிஸில் அப்படி இப்படின்னு சொல்லி கன்னடத்தில் எங்களுக்கு சரியான ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கு. காரணம் எங்களோட சர்வீஸ் 100% அந்த ப்ரொஃபஷனலாக இருக்கணும், பிள்ளைகளுக்கு டெலிவரி பண்ணுறது சரியாக இருக்கணும்.
சரி.
அதே மாதிரி எங்களோட சேவையில் ஒரு எந்த ஒரு குளறுபடியும் இருக்கக்கூடாது.
ம்.
இப்படி பல விஷயங்கள் பார்க்குறோம். நாங்கள் எல்லாத்துலேயுமே குட்டி குட்டியாக பார்த்து பார்த்து செதுக்கினது தான் இந்த ஒரு நிறுவனம்.
அது வந்து இப்போ நிறைய பேர் யோசிக்கிறோம் என்னென்றால், இப்போ இதுக்குள்ள என்னென்ன நாங்கள் ஜாயின் பண்ணுறான்னு யோசிக்கிறோம், என்ன மாதிரி ஜாயின் பண்ணுறாங்க?
இதில் வந்து வெரி சிம்பிள். எங்கள்கிட்ட வந்து எல்லா பக்கத்தில் வந்தாலும் உங்களை ரீச் பண்ணலாம். லைக் இப்போ சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், எங்களோட வெப்சைட்ஸாக இருக்கட்டும், எங்களோட ஹாட்லைன் நம்பர்ஸ் இருக்குது. எனி டைம் எடியூஷன் கூகுளில் தேடினாலே வந்துடும்.
ஓகே.
அதில் எங்கே நீங்கள் தேடினாலும் எங்களை இப்படி யார் வழியில் பிடிச்சிடலாம். ஹாட்லைனில் யாருக்கும் கால் பண்ணாலும் எங்களோட ஸ்டூடெண்ட் கன்சல்டன்சி இருப்பினா அதை வந்து கிளியரான கைடன்ஸ் கொடுப்பினா.
ஆ.
இப்போ இப்படி இப்படி பாடங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, குரூப் கிளாஸாக செய்யலாம், இண்டிவிஜுவல் கிளாஸஸ் செய்யலாம், என்ன உங்களுக்கு தேவை எல்லா விஷயமும் வடிவாக கேட்டு அதுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். எங்கள்கிட்ட வந்து இப்போ நார்மலாக நாங்கள் தனியாக online கிளாஸ்னால் குரூப் கிளாஸ் மட்டும் இல்லை, இண்டிவிஜுவல் கிளாஸஸும் ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம். ஆ, பர்சனல் கிளாஸஸும் இருக்குது. ஓகே.
அது வந்து எங்களுக்கு அது சரியான வரவேற்பான ஒன்று. இரண்டாவது இண்டிவிஜுவல் கிளாஸஸ் இப்போ நாங்கள் இலங்கை பிள்ளைகளா வெளிநாட்டு பிள்ளைகளா கூடாண்டா எங்கள்கிட்ட ஃபாரின் பிள்ளைகள் கூட கூட படிக்கிறேன். தனியாக இலங்கை பிள்ளைகளான்னு படிக்கிற மட்டும் இல்லை.
ம்.
இப்போ நாங்கள் எல்லாருக்கும் விதமான ஒரு சொல்யூஷனாகவும் நாங்கள் அதை கொடுத்து கொண்டு வரோம்.
நிறைய பேர் விரும்புறது பர்சனல் கிளாஸை கொஞ்சம் கூட விரும்புகிறோம். என்னென்னா இப்போ பிள்ளைக்கு வந்து டவுட் வேலை கேட்டு படிக்கலாம்.
கேட்டு படிக்கலாம்.
அது எல்லா இடத்துலையும் வந்து அதை விரும்புகிற கூட வேறு
அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டவுட் கேட்குற விஷயம் எங்களோட குரூப் கிளாஸஸ்லேயே இருக்குது. டவுட் கேட்காத பிள்ளையிலேயே நாங்கள் சில கிளாஸில் வச்சிருக்க மாட்டோம்.
இருக்கு. ஓகே.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பிள்ளைகள் வந்து இப்போ இண்டிவிஜுவல் கிளாஸ் விரும்புறது காரணம் பின்தங்கி இருப்பினும் சில நேரம் அந்த குரூப் கிளாஸ்னா ஒரு ஸ்டாண்டர்டில் போயும் போகும்.
ம்.
அப்போ அவைக்கு அதுவும் முழங்கி இல்லைன்னு சொன்னால் தான் மோஸ்ட்லி குரூப் கிளாஸுக்கு வருவீங்கன்னா. அதை தாண்டி கேம்பிரிட்ஜ் எக்ஸல் இன்டர்நேஷனல் சிலபஸ் இருக்குது.
ஓகே.
அப்போ அதுக்கு வந்து நான் குரூப் கிளாஸ் கொடுக்க இயலாது. அது இண்டிவிஜுவலாக தான் பேரண்ட்ஸும் விரும்பினா students உம் விரும்பினா.
ஓகே. ம்.
இப்போ நேஷனல் ஸ்கூல்னு சொன்னால் லைக் நேஷனல் சிலபஸாக இருக்க போகுது, இன்டர்நேஷனல் சிலபஸ் தான் கூட அதுக்கு வரவே.
ம்.
அதுக்கெல்லாம் ஹை ஸ்டாண்டர்ட் teachers இருக்கணும் எங்கள்கிட்ட.
ஓகே.
ஒவ்வொரு விதமாக இங்கிலீஷ்லாம் நடக்கும் கிளாஸஸ். அதே மாதிரி பாடங்களை நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஹெவியான ஸ்டாண்டர்டாக இருக்கும். அந்த கிளாஸ் ஒரு சும்மா இருந்து பார்த்தாலே ஆசையாக இருக்கும். அப்படி செய்வாங்க.
சரி.
எங்கள்கிட்ட நார்மலாக எல்லா கிளாஸுமே அப்படித்தான். அது இண்டிவிஜுவல் கிளாஸஸ் இன்னும் ஒரு படிமேலேன்னு சொல்லலாம். அது
இப்போ வந்து இவ வந்து இப்போ ஜாயின் பண்ணுறார்கள் வந்து வெப்சைட்டில் போய் education சர்ச் பண்ணிட்டு அதுக்காக ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். என்ன
ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். ரெஜிஸ்டர் பண்ணோன்னே எங்களோட ஆட்கள் வித்தின் ஒரு மேக்ஸிமம் 12 ஹவர்ஸுக்குள்ளே கால் பண்ணுவீங்க. கால் பண்ணால் அதுக்குரிய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பீங்க. அது சம்மந்தமான பேமெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணிட்டு எங்களுக்கு ஜாயின் பண்ணி கொள்ளலாம்.
அதுக்கு சம்மந்தமான சகல இதுவும் கைட் பண்ணி கொண்டு போவீங்க.
எல்லா விதமான கைடன்ஸும் அதில் இருக்கும். எங்களுக்கு டைம் டேபிளோ எல்லா விஷயங்களும் online இல் எனி டைம் அவைலபிளாக இருக்கும், பார்த்து கொள்ளலாம்.
மற்ற வந்து இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் இதில் இருக்குது. இப்போ online கிளாஸால வந்து பிள்ளைகள் பலதா போய் கூட வந்து அந்த zoom class ஒரு மெயினான விஷயம் வந்து zoom class வாங்கினோம்னா பிள்ளைகள் வந்து அதோட இருக்குது, அந்த இதுகளுக்கு தவறான இதுகளுக்கு போகுதுண்டு நிறைய இதுகள் இருக்குது.
ரைட்
இப்போ நீங்கள் அந்த zoom கிளாஸை விட்டுட்டு இதுக்குள்ள வந்த அந்த நோக்கம் என்னென்ன?
ரைட். ஸோ இப்படிதான் ஜூம்ன்றது வந்து ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். அது வந்து எல்லாத்துக்கும் பாவிக்கலாம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
ஆரம்ப காலத்தில் நாங்களும் ஜூம்லாம் இருந்தோம் நாங்கள் 2021.
ம்
அப்போ படிப்படியாக கொண்டு மாறிக்கலாம், நாங்களும் லேர்ன் பண்ணணும். அப்போ டெடிக்கேட்டடாக அப்போ படிப்புக்கு என்று சொல்லி இங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு கான்ஃபரன்ஸ் ஆப்பை தான் நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டு வரோம்.
ம்
அப்போ அப்படி நாங்கள் வந்தது தான் ஃபைனலாக நாங்கள் இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு இதில் செஞ்ச நாங்கள் இதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஜூமில், அதே மாதிரி நாங்கள் பிறகு மைக்ரோசாஃப்ட் டீம்ஸுக்கு போனாங்க. அப்போ அதுலேயும் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது, students உக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கே இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தோம் தேடி ரிசர்ச் பண்ணி தான் நாங்கள் கூகுள் மீட்ன்றதுக்குள்ளே வந்தாங்க. கூகுள் மீட் வந்து எப்படி எங்களுக்கு பிரயோசனமாக இருக்குன்னு சொன்னால் A to Z பிள்ளைகளோட எல்லா விஷயங்களும் எங்களுக்கு பேக் எண்டில் வந்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி ஈஸி ஜாயின் பண்ணுறது ஜூம் மாதிரியே அதுவும் சரியான ஈஸி. அதை தாண்டி இது டெடிக்கேட்டடாக படிப்புக்குன்ற ஒரு விஷயமா இருக்குது. கூகுள் கிளாஸ் ரூம்ன்ற விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நாங்கள் அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் இன்கார்பரேட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த வருஷம் நாங்கள் அவைக்கு மொபைல் ஆப்பும் கொடுத்துட்டோம். அப்போ மொபைல் app எப்படி ஈஸின்னு சொன்னால் அது உண்மைக்கும் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். அது எங்களோட ஒரு விஷனரி ஐடியா. இலங்கையில் எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் தமிழாக்களுக்கு நாங்கள் செய்கிறோம். எங்களை மாதிரி ஒரு கட்டமைக்கப்பட்ட online இன்ஸ்டிடியூஷன் எங்கேயுமே இல்லை, முதலாவது விஷயம். ரெண்டாவது, எங்களை மாதிரி மொபைல் app யாரும் கொடுத்ததும் இல்லை பிள்ளைகளுக்கு. அந்த ஆப்பில் ஊடாக சிம்பிளாக பிள்ளைகள் டைமுக்கு வந்து கிளாஸுக்கு ஜாயின் பண்ணலாம். லிங்குகள் அந்த லிங்கை டைமுக்கு அனுப்புறது, இந்த வாட்ஸ்அப் குரூப் பிரச்சனைகள், அதில் போய் வாட்ஸ்அப் குரூப் பண்ணால் அவங்கள பிள்ளைங்க நம்பர் வழியில் போயிடும்.
அதான்
பிள்ளைகள் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு வாட்ஸ்அப் கொடுக்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ நாங்கள் சிம்பிளாக edus app தான் இருக்குது, கூகுள் மீட் கிளாஸ் ரூம் தான் இருக்குன்னா நம்பிக்கையாக பிள்ளைகள் ஃபோனை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அப்போ அந்த பிரச்சனை எல்லாமே அதுக்குள்ள எலிமினேட் ஆகுது. ப்ளஸ் இதில் வந்த இன்னொரு நன்மை ரிசோர்சஸ். நாங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் எங்கள் ஆப்புக்குள்ளே கொண்டு வந்தோம். தனியாக வெறுமனே கிளாஸ் மட்டும்தான்டா இல்லை, டீச்சர் வந்து லைக் படிப்பு சம்மந்தமாக டியூட்ஸுகள், ரிசோர்சஸ் எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வந்து ஷேர் பண்ணப்படும். அதே மாதிரி எக்ஸாம்ஸ், online எக்ஸாம்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. கிளாஸ் முடிஞ்சோன்னு ரெக்கார்டிங்ஸ் நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். பிள்ளைகள் ஒரு கடைசி 10-15 கிளாஸ் எல்லா ரெக்கார்டிங்ஸுமே அதுக்குள்ள எனக்கு வந்து கொண்டிருக்கும்.
வந்துட்டு
அப்போ நாளைக்கு ஒரு டவுட்னா அந்த என்ன கிளாஸில் படிப்பிச்சேன்னு சிம்பிளாகவே பார்த்துலாம்.
பார்த்துட்டு
இது எந்த ஃபிசிக்கல் கிளாஸ்லேயும் நடக்காத ஒரு விஷயம், ரைட்? அது ஃபுல் ஹிஸ்ட்ரியும் மெயின்டைன் ஆகும். ஈவன் online கிளாஸில் கூட அப்படி ஒரு இது இருக்காது.
ம்
சிம்பிளாக ரெக்கார்டிங்ஸ் ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் அதுக்குள்ளே அந்த கிளாஸ் சம்மந்தமாக முழு ரெக்கார்டிங்ஸும் வந்துடும். ஃபீஸ் கூட online கட்டி போட்டு அதுக்குள்ளே அப்டேட் பண்ணி கொள்ளலாம். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான ஒரு ஃபீச்சர்ஸ் இந்த பேசிக் வெர்ஷன் நாங்கள் அதுக்குள்ளே கொடுத்துருக்கிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப் பண்ணி கொண்டு வரோம் இன்னும். ஸோ இந்த ஆப்பூடாக அவைக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். இதில் இன்னும் ஹைலைட் என்னென்னு சொன்னால் பேரண்ட்ஸ் அவைக்கு தனியாக இப்போ இருக்குது, லாகின் இருக்குது.
ம்
அப்போ ஒரு ஆள் ஒரு பேரண்ட் வந்து 3 பிள்ளைகள் இங்கே படிக்கணும்னு சொன்னால் 3 பேரும் முழு ஸ்டேட்டஸும் பார்க்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஓகே.
அட்டெண்டன்ஸ் உட்பட எல்லா விஷயங்களும் அந்த ஆப்லேயே இருக்கும். ஸோ பிள்ளை கிளாஸுக்கு வரையிலேன்னா அங்கே அலர்ட் போயிடும் அப்பாவுக்கு. ரைட்.
ஏன்னா அது முக்கியமான ஒரு விஷயம்.
ஸோ அப்போ
ஏன்னா இப்போ இந்த காலத்துலாம் ஸ்கூலுக்கு போங்க பிள்ளைகள், நாங்கள் ஒரு எக்ஸாம் பேப்பரை கொடுத்தோம் என்றால் வீட்டை ஒன்றே காட்டாதுங்க. பட் வந்து கள்ள சைன் வச்சுட்டு, ஏன்னா நானும் வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கிறது எனக்கு தெரியும். நான் எக்ஸாம் பேப்பர் எக்ஸாம் வச்சுட்டு பேப்பரை கொண்டே கொடுத்து வீட்டை சொல்லி வாங்கிட்டு வேண்டா, கள்ள சைனை வச்சு கொண்டு வரேங்க, நாங்களே வச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் வீட்டை விட்டு நாங்கள் சொல்லுங்கள்.
கரெக்ட்
இதை பேரண்ட்ஸும் பார்க்குற அளவு வந்து பயத்துலேயும் கொஞ்சம் கூட படிக்கணும்.
கரெக்டாக கரெக்டாக. ஸோ அப்போ பிள்ளைகள் பயப்படி தான் படிக்கணும்னு இல்லை, இங்கே விரும்பி படிக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ம்.
பட் பேரண்ட்ஸுக்கு ஒரு அப்டேட், பிள்ளை இன்னொரு விஷயம் பார்த்துருக்குது, பிள்ளை ஒரு விஷயம் செஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்ன்றதான் விஷயம்.
அப்படியே இருக்கு. ம்.
100% இதை நான் பர்சனலாக விரும்புகிறது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சர்வீஸ் அதை கொடுக்கணுமென்று.
ம்.
ஒரு சின்ன பிள்ளைக்கும் கேம்பஸில் படிக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கிடைக்கணுமென்று நான் எதிர்பார்க்குறேன்.
கிடைக்கும்.
ஏன்னா நாளைக்கு நாங்கள் இப்போ சிம்பிளாக எதை விஷயத்தான் சொல்கிறேன், ஒரு பெரிய பெரிய ஸ்கூலில் பெரிய சிட்டிஸில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து எல்லா விதத்துக்குமான எல்லா விஷயத்துக்குமான அக்சஸ் ஈஸியாக கிடைச்சிடும். ஆனால் ஒரு வில்லேஜில் உள்ள பிள்ளைக்கு நாங்கள் சிம்பிளாக அதை கொடுக்க முடியாது. அட்லீஸ்ட் நாங்கள் இதன் ஊடாக கொஞ்சம் டெக்னாலஜியை கொஞ்சம் புது விஷயங்களை படிப்பிச்சோம்னா அவன் நாளைக்கு ஸ்கூல் முடித்தோன்னே வந்து அவன் புதுசாக அவனை யோசிக்கிறது இல்லை, ஓகே எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் அட்லீஸ்ட் இந்த ஃபீல்டுக்கு போகலாம்னு யோசிப்பான்.
ம். போகலாம்.
நாங்கள் அந்த பிள்ளைகளை எதிர்காலத்துக்கு தயார்படுத்தணும்னு தான் யோசிச்சு நாங்கள் செய்கிறோம். ஏன்னா இப்போ சிம்பிள், இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற ரீசன் ஒரு நல்ல ஸ்கூல்ல இருப்பினோம். ஆனால் இதே வேறு வேறு இடங்கள்ல அந்த நாலேஜ் இருக்காது, வெளியில என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ம். அதான்.
நாங்கள் ஈவன் எடியூஸில் தனியாக நாங்கள் இந்த tuition class மட்டும்தான் கொடுக்குறோமாண்டா அதுவும் இல்லை. படியா பாருங்க, அதில் நாங்கள் லோ சம்பந்தமான செஷன் செய்கிறோம். நாங்கள் இந்த நாட்டில் என்ன சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு உண்மையாக எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
ஆ ஓகே. ம்.
ஒரு ஆள் வந்து சொன்னா தான் தெரியும். நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை என்ன அதை கோர்ட்ஸ் கூட போய் சோல்வ் பண்ணலாமன்ற ஒரு இது கூட எங்களுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்குது.
தெரியாது.
ஸோ அதுக்கான ஒரு செஷன்ஸ் நாங்கள் மந்த்லி செய்கிறோம். நாங்கள் ஹெல்த் சம்மந்தமாக டிப்ஸ் கொடுக்குறோம். நாங்கள் டாக்டர்ஸ் மேர் வந்து அதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ.
முக்கியமாக அந்த விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் செஷன்ஸுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறோம். அதெல்லாம் டோட்டலாக ஃப்ரீ எங்களோட பிள்ளைகளுக்கு.
Okay okay.
அதே மாதிரி கிரேட் 1லேருந்து ஓ லெவல் வரைக்குமான ஆட்களுக்கு எலக்யூஷன் கிளாஸ் செய்கிறோம். எலக்யூஷன் சொன்னால் இங்கிலீஷ் ஸ்போக்கன். இப்போ நார்மலாக இங்கிலீஷ் கதைக்க தெரியும் தெரியாதன்றதை தாண்டி ஒரு தளத்தை கொடுத்து நான் பிள்ளைகளை கதைக்க வச்சு வாசிக்க வச்சு எழுத வச்சு எல்லா விதமான ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்கோம்.
ஆ. ம்.
லெவல் 1, 2, 3ன்னு சொல்லி பிகினர்ஸ், இன்டர்மீடியட், அட்வான்ஸ்னு சொல்லி 3 ஸ்டேஜ்லேயும் பிள்ளையை நாங்கள் கேட்டகரைஸ் பண்ணி அவை ட்ரெயின் பண்ணுவோம்.
ம்.
ஸோ இந்த இங்கிலீஷ் கிளாஸ் கூட அதுக்குள்ள இருக்குது. இதே மாதிரி லைக் இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், லைஃப் பேஸ்டான ஒரு விஷயங்களை நாங்கள் அதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். காரணம் பிள்ளை வெறுமனே படிச்சுட்டு இங்கே போகக்கூடாது, நாளைக்கு ஒரு ஸ்கில்லோட வழியில் போகணும், ஏதாவது ஒரு வகையில் அதுக்கு பிரயோசனப்படணும்ன்றது. அப்போ ஐடி எல்லாம் கட்டாயம் தேவை. அப்போ அதெல்லாம் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்துருக்கோம். ஸோ அப்படி தான் நாங்கள் அதில் டெவலப் பண்ணி கொண்டு வரோம்.
ம். சரி.
பிள்ளைகளும் பேரண்ட்ஸும் ஹாப்பியாக அண்டே வரைக்கும் எங்களோட இருக்கிறதுக்கு காரணம் டே ஒன்ல 4 வருஷம் நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். 4 வருஷம் ப்ளஸ் எங்களோட இருக்கிற பேரண்ட்ஸும் பிள்ளைகளும் இருக்கிறாங்க. காரணம் அவைக்கு 100% எங்களை நம்பிக்கை புள்ள ரிசல்ட்ஸ் எடுத்து காட்டியிருக்குது. ஒரு டேர்ம் எங்களை புள்ள ஒரு புள்ள வந்து படிச்சுட்டு பார்த்தா தெரியும், ஓகே இந்த பிள்ளை இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லி அப்போ வீட்டே இருந்து பாதுகாப்பாக எங்கட கண்ணுக்கு முன்னாலேயே பிள்ளை இருந்து படிக்குது, எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு சொன்னால் எந்த பேரண்ட் விருப்பம் வராது.
சரி, இப்போ நாட்டில் நடக்கிற சில சில விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளலாம்.
அதைத்தான். அப்போ ஃபிசிக்கலாக வெளியே வர பிரச்சனைகள், ஸ்கூலுக்கு போனோமா பீஸ்ஃபுல்லாக வந்தோமா, எங்களோட பிள்ளையெல்லாம் சிம்பிளாக சொல்லுவீங்கன்னா நான் இன்றைக்கு போய் விளையாடினேன், அதை செஞ்சேன் அதை செஞ்சேன், ஏன்னா பின்னே இருக்கிறதுக்கு டைம் இருக்குது.
ம் டைம் இருக்கு
இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்டேஸில் எங்கள்கிட்ட கிளாஸ் ஒன்றுமே இல்லை.
இல்லையா?
மண்டேலேருந்து சாட்டர்டே மட்டும் கிளாஸஸ் வச்சிருக்கணும். அதுவும் இப்போ 6:30லேருந்து இரவு 9 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதே மாதிரி சாட்டர்டேஸில் கொஞ்சம் கிளாஸஸ் இருக்கும், அவ்வளோ தான் கிளாஸ்.
ஓகே.
சண்டேஸில் ஃபுல் ஃப்ரீ. அப்போ வீட்டை நிற்கலாம், படிக்கலாம், வேறு எதுவும் செய்யலாம்.
ம்
பிள்ளைகள் கொஞ்சம் அந்த டைமும் வேணும் தானே வைக்க. அப்போ நான் எல்லாமே கொடுக்குறோம்.
அதான்
ஸோ இதுக்கு மேலே என்ன வேணுமன்றது தான் விஷயம். ஒரு குவாலிட்டியான education ஐ இலங்கையின் எப்பாத்துலேருந்தும் அக்சஸ் பண்ணலாம், எந்த காலநிலையிலையும் அக்சஸ் பண்ணலாம்.
சரி,
கிளாஸ் மிஸ் ஆனாலும் ரெக்கார்டிங்ஸ் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மற்றது ரேங்கிங் இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ எல்லா விதமான ஆப்ஷன்ஸையும் நாங்கள் ஒரு online சர்வீஸாக கம்ப்ளீட்டாக கொடுக்கணுமென்றதான் எங்களோட டார்கெட்.
சரி.
அதை செஞ்சு கொண்டும் வரோம்.
மற்ற வந்து இன்னொன்று பேரண்ட்ஸ் என்ன யோசிக்கணும், இப்போ ஃபோனில் நாங்கள் என்ற மாதிரி பிள்ளைகளோட பாதுகாப்பை பற்றி யோசிக்கணும். அது என்னமே, அது எவ்வளோதுக்கு ஒரு பாதுகாப்பு நடக்குது
அது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் எங்களோட ஓன் app அது வந்து 100% லிமிட்டட். அப்போ என்ன சொல்கிறது, படிப்பு சம்மந்தம் மட்டும் தான் அதில் இருக்குது.
இருக்கலாம்.
அதே மாதிரி கூகுள் மீட், அப்போ இங்கேருந்து அங்கே கிளிக் பண்ணினா கூகுள் மீட்டில் போய் கிளாஸ் ஜாயின் பண்ணி படிக்க போயிடும்.
ஓகே,
இது ரெண்டை தவிர வேறு எதுவுமே அவைக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
ஸோ பேரண்ட்ஸ் வந்து ப்ரைவசி ப்ரொடெக்ஷன்ஸ் அது இதுன்னு சொல்லி கன விஷயங்கள் இப்போ வந்திருக்குது. அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டப்பில் அந்த ஃபோனை கொடுப்பின மாதிரி இருந்தால் அல்லது டேப்லெட்டோ மொபைல் அப்போ அல்லது டெஸ்க்டாப்பில் வெப் அப்ளிகேஷனாகவும் எங்களை இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ கம்ப்யூட்டரில் கூட பாவிக்கலாம்.
ஓகே, வந்து அதாவது வந்து வேற ஒரு ஆப்பையும் யூஸ் பண்ணாம இதை மட்டுமே யூஸ் பண்ணி இதெல்லாம்
அதே ஆப்பை எங்களோட ரெண்டு ஆப்போட மட்டுமே படிச்சு கொள்ளலாம். ஸோ எந்த விதமான வேற ஃபோக்கஸுக்குமான இடங்களும் இதில் இல்லை.
பேரண்ட்ஸும் ஒரு கட்டுப்பாடோட வேற ஒரு கட்டுப்பாடோட வச்சு இதை மட்டும் தான் யூஸ் பண்ண கொடுத்துக்கணும்னா வச்சுக்கணும்.
படிச்சு யூஸ் பண்ணி படிச்சு கொள்ளுவினா
மற்ற வந்து இப்போ இந்த கிளாஸ்ல என்ன மாதிரி ரெக்கார்டிங் கிளாஸ் இல்லை லைவ் கிளாஸ் எப்படி போய் கொண்டிருக்கும்?
100% லைவ் கிளாஸ்.
உங்களுக்கு தான் லைவ் கிளாஸ்.
அதான் எங்களோட அடுத்த ஹைலைட்டிங். அப்போ ரெக்கார்டிங்கை கொடுத்தா பிள்ளைகளுக்கு டவுட் வந்தால் கேட்க இயலாது.
ஓகே.
அப்போ நாங்கள் சில ரூல்ஸ் வச்சிருக்கோம். லைக் முதலாவது ரூல்ஸ் என்ன, ஒரு பிள்ளை உள்ளுக்கு வர்றதுன்னு சொன்னாலே நாங்கள் ஃபர்ஸ்ட் அவைக்கு சொல்லுவோம், உங்களுடைய டிவைஸ் நீங்கள் பாவிக்கிற மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும், அல்லது லேப்டாப்பாக இருக்கட்டும், எதுல இருந்தாலும் பிள்ளை வந்து படிக்கலாம். ஆனால் அந்த டிவைஸ் சரியான கண்டிஷன்ல இருக்கணும். அது முதல்ல அதை பேரண்ட்ஸ் பார்த்துக்கொள்ளணும்.
ம்
ரெண்டாவது இன்டர்நெட். அப்போ இன்டர்நெட் ஒழுங்காக இல்லாமல் அடிக்கடி ட்ரொப் ஆகி ட்ரொப் ஆகி வந்தேன்னு சொன்னால் பிள்ளைக்கு படிக்க விருப்பம் வராது, படிப்பிக்கிற டீச்சருக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற பிள்ளைகளும் இருப்பினும் வகுப்புல.
கஷ்டமாக அதான்.
அப்போ அது டிஸ்டர்பன்ஸாக இருக்க போகுது. ஸோ அந்த விஷயம் ஒருக்கா கிளியராக பார்ப்போம். அதே மாதிரி வரவு முக்கியம். அட்டெண்டன்ஸ் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக பார்ப்போம். மூணு கிளாஸுக்கு மேல் தொடர்ச்சியாக வராட்டி நாங்கள் கிளாஸ்ல நிப்பாட்டிடுவோம். அது இங்கே ஸ்டாண்டர்டாகவே நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அதே மாதிரி வகுப்புல ரெஸ்பான்ஸ்ன்ற ஒரு விஷயமும் பார்ப்போம். இப்போ ஒரு கேள்வி கேட்பார் வகுப்புல கட்டாயம். எங்கள் teachers எல்லாருமே ஒரு பிள்ளைய 2 தரமாவது எழுப்புவீங்க மித்ரியால வகுப்புல. அப்போ அந்த விஷயம் நடக்கும். அப்படி நடக்கைக்குள்ள பிள்ளை ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் பார்ப்பினம், இல்லை என்றால் வகுப்புல நிப்பாட்டிடுவேன். வேறு ரெஸ்பான்ஸ் சரியான ஒரு பதில் இல்லாமல் திருப்பி அதை கிளாஸுக்குள்ளே வரையிலாது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நான் பார்க்குற வழியாகத்தான் பிள்ளைகளும் என்கேஜாக இருக்கணும்.
ம்.
எங்களோட வகுப்பில் கொடுக்குற விஷயத்தை படிக்கணும், அவங்கள ரிசல்ட்ஸ் எடுத்து பேரண்ட்ஸுக்கு கொடுக்கணும். ஸோ அந்த
ஒரு சார் கேள்வி கேட்கிறாருன்னு தான் அவைக்கு வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும், படிக்கணுன்றதா இருக்கு.
இருக்கும். அதை தானே. அப்போ இண்டிவிஜுவல் அட்டென்ஷன்ன்றது இங்கே முக்கியம். நாங்கள் அதை சரியாகவே கொடுத்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு.
ஓகே, அப்படியே நாங்கள் இங்கே வந்து ஆஃபீஸுக்கு வந்த நாங்கள் இங்கே பார்த்தோம்னா உள்ளேருந்து அப்படியே வேலை செஞ்சுக்கணும். கிளாஸஸ் வந்து வேறு இடங்கள் நடக்கும். உங்களுக்கு இதையும் காட்டிக்கொள்ளணும்னு வந்து நாங்கள் நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். நான் ஃபோன் நம்பர் அதெல்லாம் கொடுத்துக்கொள்கிறேன், வெப்சைட் எல்லாம் கொடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அடுத்து வந்து என்ன, இப்போ நாங்கள் படிப்பண்ணதை காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை விட நிறைய பேர் கேள்வி இருக்கு, இவ வந்து எக்ஸாம் வைக்க மாட்டோமோ, இந்த ஒப்படைகளை அசைன்மெண்ட் கொடுக்க மாட்டோம்னு கேள்வி இருக்கும். அதில் என்ன மேம்?
நார்மலாக அப்படி தானே. இப்போ எங்களோட எடியூஸ் online கல்வின்றது முக்கியமாக மீட்டல் என்ற ஒரு விஷயம், அதே மாதிரி நாலேஜ், இந்த ரெண்டையுமே கிளாஸ் டைம்ஸில் teachers கொடுத்துடுவீனா. அதே மாதிரி அவையோட எவாலுவேஷன் என்ற ஒரு பார்ட் இருக்குது. அதுக்கு தான் நீங்கள் சொன்ன எக்ஸாம்ஸ் வரும். நார்மலாக கிரேட் 1லேருந்து ஓ லெவல் பிள்ளைகள் வரைக்கும் நாங்கள் அவைக்கு டேர்ம் எக்ஸாம்ஸ் வச்சுக்கொள்வோம்.
ம்
ஒவ்வொரு டேர்முக்கும் எக்ஸாம், அடிக்கடி எக்ஸாம் வச்சா பிள்ளைக்கு போர் அடிச்சிடும்.
ம்
பிள்ளை சொல்லும் எனக்கு இந்த கிளாஸ் படிக்கலையேன்னு சொல்லி, ரைட். ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் செய்ய மாட்டோம். வகுப்புலேயே டெஸ்ட் பண்ணி கொள்வினோம் teachers. அப்போ கேள்விகள் கேட்குறதா இருக்கட்டும், அவையோட ரெஸ்பான்ஸ் இருக்கணும், அதுலேயே நாங்கள் கன விஷயம் பிள்ளைகிட்ட பார்த்துருவோம்.
ஓகே. ம்
டேர்ம் எக்ஸாம்ஸில் வந்து அவையோட ஃபுல் விஷயங்களையும் பார்த்து இவேலுவேட் பண்ணி ரேங்க் பண்ணி கொடுத்துருவோம். ஓ லெவலுக்கும் ஏ லெவலுக்கும் ஸ்பெஷலாக சில விஷயங்கள் செய்கிறோம் நாங்கள். அதில் முக்கியமாக ஏ லெவலுக்கு வந்து நாங்கள் யூனிட் வைஸ் எக்ஸாம் போவோம். டேர்ம் Exam அதுக்கு பெருசாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை.
okay. Okay.
Unit wise exam ஒவ்வொரு பாடம் முடியும் அவைக்கு எக்ஸாம்ஸ், அதில் அவைக்கு ரேங்க் பண்ணி கொடுத்து கொண்டிருப்போம். முக்கியமாக நாங்கள் ஏ லெவலில் செய்கிறது மேத்ஸ் பயோ ஸ்ட்ரீம் மட்டும்தான், இன்க்ளூடிங் ஐசிடி. அவ்வளோ பாடங்களை நாங்கள் செய்கிறோம் தமிழ் மீடியத்தில்.
ICT.
மற்ற எல்லா கிளாஸஸுமே இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் இருக்குது.
Okay.
ஏ லெவலுக்கு மட்டும்தான் நாங்கள் தமிழ் மீடியம் செய்கிறோம். ஏன்னா அதில் நல்ல ஃபோக்கஸோடு நாங்கள் செய்யணுன்றதுக்காண்டி. அதே மாதிரி அதுக்கு இப்போ ஏ லெவல் பிள்ளைகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்பெஷலாக ஒவ்வொரு மாதமும் அவைக்கு அந்த மாதத்துக்குரிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே போஸ்ட்டில் அனுப்பிடுவோம்.
ஆ
ஸோ அதை இன்னும் அவைக்கு அந்த ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறது. அப்போ என்ன பிள்ளையும் எழுதினா தான் அங்கே ஃபைனல் எக்ஸாமில் போய் எழுத போயிடும்.
எழுது.
online இல் நாங்கள் சும்மா வாயால் சொல்கிற மாதிரி இப்போ சிம்பிள். இப்போ நானும் படிக்கிற காலத்தில் வாயால் எல்லாம் சொல்ல நல்லா இருக்கும், ஆனால் எழுத போய்களை தெரியாது.
ம் மறந்துடுங்க.
அப்போ நாங்கள் பிள்ளை எழுத வைக்கணுமென்ற ஒரு மோட்டிவில் ஏழு பிள்ளைக்கு அதை நாங்கள் செய்கிறோம். சின்னாக்களுக்கு அவ்வளோ வெயிட்டை நாங்கள் கொடுக்க விரும்பல. ஏழு பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த போஸ்ட்டில் அனுப்பி அதை நிறைய விஷயம் செய்ய வைக்கிறோம். அதுங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸை தந்து கொண்டு இருக்குது.
ஆ சார்.
அப்போ நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் புதுசு புதுசாக யோசிச்சு கண்டுபிடிச்சி இதில் செய்கிறதான் இருக்குது.
சரி.
இவாலுவேஷன் பார்ட் சரியாக நடந்து கொண்டு இருக்குது. இப்போ அவங்களோட ஆப்லேயே வந்து ஹோம்ஒர்க்ஸ் இருக்குது, அசைன்மெண்ட்ஸ் இருக்குது, அப்படியான வேலைகள் கொடுத்து கொண்டு இருக்கு.
ம் ஆ
ஸோ அதில் பரல நடந்து கொண்டு இருக்குது.
ஓகே. இப்போ வந்து நிறைய விஷயம் கழிச்சிட்டோம்னா இப்போ வந்து கடைசியாக என்னென்றால் இப்போ இந்த கிளாஸில் உங்களோட சேரணும் அண்ட் நிறைய பேர் விரும்பி கொண்டிருப்பீங்க. அதுக்கு வந்து நீங்கள் மேலதிகமாக என்ன தகவல் சொல்ல வர்றீங்க?
ரைட். ஸோ ஒரு பிள்ளை லைக் இப்போ நாங்கள் புதிய ஆண்டுக்கான கல்வி ஆண்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நிறைய விஷயம் இன்னும் புதுசாக நாங்கள் பிள்ளைகளை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஒன்று ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படியும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். எங்களோட டீச்சர்ஸும் இன்னும் ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு இருக்கணும். ஸோ அப்போ நாங்கள் எங்களோட ரிசல்ட்ஸ் கூட்டி கொடுக்குறதுல சரியான ஒரு கன்சர்ன்டாக இருக்கிறோம்.
ம்.
ஸோ அதே மாதிரி பிள்ளைகளும் பேரண்ட்ஸும் டெடிக்கேட்டடாக இருக்கணும், ரெண்டு விஷயம். அப்போ அவையும் ஒரு அக்கறையோட வந்து படித்தாதான் ஏழும்.
அதான்.
ஸோ அந்த நம்பிக்கையும் அந்த ஒரு கன்ஃபிடன்ஸும் இருக்கிற பிள்ளைகளுக்கு எங்களோட வந்து படித்தா 100% ரிசல்ட்ஸை நாங்கள் கொடுப்போம்ன்றதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம். ரெண்டு விஷயம் சரியாக நடக்கணும்.
ஓகே.
அப்படி விருப்பம் இருந்தேன்னு சொன்னால் 100% வாங்கும், உங்களோட பிள்ளைகளை நாங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து வச்சு காட்டுவோம். ஸோ இதை நாங்கள் விரும்புகிறாக்களுக்கு சொல்கிறது.
ஓகே. ம்.
என்னடா இப்போ அங்கேருந்தும் ஒர்க் இல்லாட்டி எங்களால் அதை செய்ய முடியாது.
செய்யலாம்.
அது நாங்கள் ஒபியஸ். இப்போ எங்கே போய் படித்தாலும் படிக்கிற பிள்ளை தண்டவாடில் இருந்து படித்தாலும் படிக்கும் படிவா, அதை நாங்கள் அக்செப்ட் பண்ண வேணும்.
படிக்கும்.
பட் அதுக்கான கைடன்ஸ் இருக்கணும். அதை நாங்கள் ப்ராப்பராக கொடுத்து கொள்வோம்ன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம். சரி.
அதே மாதிரி பிள்ளைக்கும் பேரண்ட்ஸுக்கும் தேவையான முழு சப்போர்ட்டும் எங்களை இன்ஸ்டிடியூஷன்ஸ் தந்து கொண்டிருக்கும் எனி டைம். ஸோ இந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லா புது கல்வியான இப்போ நாங்கள் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ எப்பவும் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். எங்களோட ஸ்டூடெண்ட் கன்சல்டன்ஸ் இருக்கணும். எனி டைம் உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரிவினோம், ஹெல்ப் பண்ணுவினோம். அதே மாதிரி எங்கே சோஷியல் மீடியா சரி எங்கேனாலும் எங்களை ஈஸியாக ரீச் பண்ணி கொள்ளலாம். எங்களை சம்மந்தமான முழு அப்டேட்ஸும் அதில் எப்போவுமே வந்து இருக்கும். யார் சரி பார்த்து கொள்ளலாம். எங்களோட edus.lkன்னு சொல்லியிருக்கு. இலங்கைக்கு தனியாக ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளலாம் விஷயங்கள் பார்த்து. அதே மாதிரி edustutor.com இருக்குது. அந்த வெப்சைட்டில் வந்து குளோபல் சைட், அது எங்களை வேர்ல்டு வைடாக இருக்கிற சைட். அதில் இண்டிவிஜுவல் கிளாஸஸ் அது இது எல்லாம் இருக்குது. அங்கேயும் நீங்கள் தேவையான விஷயங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து உங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
ஃபாரின் students நிறைய பேர் இருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், யூகேல, கனடாவில், ஆஸ்திரேலியாவில் எல்லா பக்கத்துலேயும் நிறைய பேர். அவைக்கு தேவையான விஷயம் இங்கே ஈஸியாக அக்சசிபிளாக இருக்குது.
ம்.
மற்ற பிறகு தமிழாக்களில் படிக்க எதிர்பார்ப்பினோம். அப்படியான விஷயங்களுக்காண்டி எங்கள்கிட்ட வரைக்கணும். ஸோ எங்களுக்கும் அது சரியாக ஆஃபர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே.
அவைக்கு பேமெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஈஸி எங்கள்கிட்ட செய்கிறது.
ஓகே. ஓகே.
ஸோ வேறு வேறு இடங்கள் மாதிரி கஷ்டமாக இருக்குது. மற்ற நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்டில் செய்கிறபடியாக அவைக்கும் நம்பிக்கை இருக்கும். ஸோ அந்த விஷயங்களுக்காண்டி நாங்கள் எல்லாரும் எங்கள்கிட்ட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
நாங்கள் வர விஷயத்தையும் சரியாக கொடுத்து கொண்டும் இருக்கிறோம்.
கொடுத்துக்கோங்க. அதாவது வந்து இப்போ நான் அந்த வெப்சைட் லிங்கை வந்து நான் கீழே கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் போய் அதில் வந்து லொக்கின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வந்து உள்ளே வந்து கொள்ளலாம். அதை விட வந்து உங்களுக்கு மேலதிக தகவல் தேவைன்னா நான் ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் வாங்கி அதை ஸ்க்ரீனில் கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் தேவையான தகவல் வந்து கால் பண்ணி இங்கே வச்சுக்கொள்ளலாம். ஓகே, அண்ணா வந்து உண்மையில ஒரு பூரண ஒரு விளக்கம் ஒன்று வந்தவர். நன்றி அண்ணா. நன்றி.
Thank you so much. என்ன கேட்டு இவ்வளவு வந்து எங்களோட விஷயங்களை கேட்டறிஞ்சதுக்கு. நீங்களும் வளரணும், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி.
Thanks.